ஹலோ, இன்னைக்கு வீடியோவில் இந்த Mikado spiel கேமை எப்படி விளாட்லாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது நம்ம சின்ன வயசில் விளாண்டுப்போம் பார்த்தீங்களா, பிக்கப் ஸ்டிக்கு, அந்த கேம் தான் இது. வீரர்களுக்கு 20 பாயிண்ட்ஸு, நடுவில் ரெட் இருந்துச்சுன்னா 10 பாயிண்ட்ஸு, நடுவில் எல்லோ இருந்துச்சுன்னா 3 பாயிண்ட்ஸு, 2 அப்புறம் 5 இப்படின்னு பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த கேம் விளையாடுறது எப்படின்னா, குச்சியை கீழே போட்டுட்டு ஒரு குச்சியை எடுக்கணும். அந்த குச்சி வந்து அடுத்த குச்சியை டச் பண்ணிடக்கூடாது. அடுத்த குச்சி டச் ஆயிடுச்சுன்னா அவுட்டு. ஸோ ஃபஸ்ட்டு பிளேயர் வந்து அவர் எடுத்த குச்சியில் இருக்க பாயிண்ட்ஸை எழுதி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பிளேயர் விளையாட ஆரம்பிப்பார். இது ஒரு மேத்தமெட்டிக்கல் கேமு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட ஜட்ஜ்மெண்ட்டு, அட்டென்ஷன் இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த கேம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ என்னோட சின்ன பையன் ஃபஸ்ட்டு விளையாடிட்டு இருக்கான். குச்சியை கீழே போட்டுட்டு அந்த அடுத்த குச்சியை தொடாமல் இந்த குச்சியை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ குச்சி தொட்டுருச்சு, ஸோ அவுட் ஆயிருச்சு. அவன் எடுத்து வச்ச குச்சி எல்லாத்தையும் நோட்டுக்கு மேலே வச்சு எத்தனை ரிங் இருக்கோ அதுக்குண்டான மார்க்கை எழுதிக்கிட்டு இருக்கான். அவன் எடுத்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக கூட்டி டோட்டல் நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸை வந்து எழுதி வச்சுக்கிட்டான். என்னோட பெரிய பையன் விளையாடுறான். இப்போ யார் வின் ஆயிருப்பாங்க அப்படின்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க.